ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம இன்றைக்கி நம்ம ஷாப்பில் பார்த்தீங்கன்னா ஃப்ராக் மாடல் nighty collection பார்த்துருக்கோம். சைஸ் xxl, height வந்து உங்களுக்கு 57 வந்துடும். அண்ட் ஜஸ்ட் வித் பார்த்தீங்கன்னா ஒன் சைட் 24, டோட்டல் ஆஃப் வந்து 48 வந்துடும். வித் சைடு பேக்கெட் இருக்குது அண்ட் ஓவர்லாக் இருக்குது. அண்ட் உங்களுக்கு இந்த மாதிரி நாடாக இருக்குது, கட்டிக்கலாம். உங்களுக்கு ஸ்லீவில் வந்து பார்த்தீங்கன்னா 7 இன்ச் பக்கம் இருக்கும். வித் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7.5 இன்ச் இருக்குது. அப்போ 15 இன்ச் இருக்குது. உங்களுக்கு வந்து நல்லா ஃப்ரீயாகவே இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து 360. வாங்க இப்போ நம்ம கலெக்ஷன் பார்க்கலாம். நம்ம ஷாப்பில் இன்றைக்கி வந்து ஃபுல் அப்டேட்டும் பண்ணிக்கிறோம். தவறாமல் வாட்ச் பண்ணுங்கள். இன்றைக்கி லைவ் அப்டேட் டுடே பண்ணிக்கிறோம். அண்ட் ஃப்ராகும் இன்றைக்கி வந்து நம்ம வந்து அப்டேட் பண்ணிக்கிறோம். ஸோ அதனுடைய கலெக்ஷன் தான் வந்து நம்ம இப்போ பார்க்குறோம். அதாவது இது வந்து ஒரு ஆரஞ்சு கலர் காம்பினேஷன், நல்லா வந்து உங்களுக்கு ஒரு பாக்ஸ் டிசைன் மாதிரி வந்திருக்கு. இது எல்லாமே நான் லைவில் இன்றைக்கி அப்டேட் பண்ணிக்கிறேன். ஸோ அதனோட லிங்க் வந்து நான் தர்றேன். இந்த யூடியூப் ஷார்ட்ஸ்லேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா லிங்க்கு மேலே கொடுத்துருப்போம். அது மட்டும் இல்லாமல் டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் சேனல் லிங்க் இருக்குது. அதை ஓப்பன் பண்ணிங்கன்னா அதில் வந்து அப்டேட் வந்து இன்றைக்கி அப்டேட் பண்ணிக்கிறோம். நீங்கள் அதை பார்த்துக்கலாம், ஓகேவா? ஸோ வாட்ஸ்அப் சேனல் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து லிங்க் ஓப்பன் பண்ணாவே நாங்கள் என்ன அப்டேட் பண்ணுறதை பார்க்க முடியும், ஓகேவா? இது வந்து ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன், நல்ல ஒரு டார்க் பிங்க்கு. அண்ட் பார்த்திங்கன்னா ரவுண்ட் நெக், எல்லாமே ரவுண்ட் நெக்லாம் வந்திருக்கு. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு off and off white with வந்து பிளாக் கலர் டிசைன். ஸோ எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஃப்ராக் மாடல் வந்து ரொம்ப நாளாக கேட்டுருக்கிறீங்க கஸ்டமர், நம்ம xxl சைஸில் கேட்டுருக்கிறீங்க, இன்றைக்கி கொண்டு வந்துருக்குறோம். ஸோ மறக்காமல் வாட்ச் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கங்க. ஒரு நைட்டியோட வாங்கிக்கலாம். ஒரு நைட்டியோட விலை 360 ரூபா. இதுவே நீங்கள் 5 ஆர்டர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஆஃபர் இருக்குது. அப்போ உங்களுக்கு அதாவது ஒரு நைட்டுக்கு 20 ரூபா டிஸ்கவுண்ட் ஆயிரும். அப்போ உங்களுக்கு 3, அதாவது 40 ரேஞ்ச் தான் வரும். அதாவது 5 ஒட்டுக்கா ஆர்டர் பண்ணிங்கன்னா சைஸ் எந்த பிரச்சனையும் இல்லைன்னா நீங்கள் 5 ஒட்டுக்கா ஆர்டர் பண்ணிக்கலாம். 10 வரைக்கும் நம்ம பேக் பண்ணுவோம். ஸோ வந்து நம்ம வாட்ஸ்அப் சேனல் லிங்க்குன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அதில் வந்து நாங்கள் ஆல்ரெடி இருக்கிற ஸ்டாக்கெல்லாம் அப்டேட் பண்ணிக்கிறோம். ஸோ இது வந்து ஃபோட்டோஸ் இன்னும் எடுக்கலை, அதனால் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி தான் ஆர்டர் பண்ணி ஆகணும். நான் சொன்னது வாட்ஸ்அப் சேனலில் வந்து இங்கே இருக்கிற ஸ்டாக், நம்ம ஷாப்பில் என்ன ஸ்டாக் இருக்குதோ அது எல்லாமே வந்து நம்ம வந்து வாட்ஸ்அப் சேனலில் அப்டேட் பண்ணிக்கிறோம். ஸோ நீங்கள் போய் பார்க்கணுன்னா அந்த லிங்க் ஓப்பன் பண்ணி பாருங்கள். அந்த லிங்க் எங்கே இருக்குன்னா டிஸ்கிரிப்ஷன்லாம் கொடுத்துக்குறோம், ஓகேவா? அண்ட் வாட்ஸ்அப் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிங்க. அதுலேயும் ரெகுலர் அப்டேட் வந்து நம்ம வந்து அப்டேட் பண்ணுவோம். ஸோ இது எல்லாமே இன்றைக்கி இருக்குது ஸ்டாக்கு. நீங்கள் ஒரு நைட்டியோட வாங்கிக்கலாம். இது பார்த்திங்கன்னா பிளாக் கலர் வித்து வந்து உங்களுக்கு ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான க்ரீன் டிசைன். இது பார்த்திங்கன்னா ஒரு உங்களுக்கு அதாவது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஆரஞ்சு லெமன் அந்த கலர் கலந்த காம்பினேஷன், ஒரு டிஃப்ரெண்டான கலர், ஓகேவா? இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஃப்ரில் நம்ம அப்டேட் பண்ணிக்கிறோம். xxl ஃப்ராக்கும் லைவில் அப்டேட் பண்ணிக்கிறோம். வாட்ச் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அண்ட் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மோர் டீட்டெயில்ஸ் எதுவாக இருந்தாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். WhatsApp number 9486047536. Okay, thank you.